சந்தோஷத்தை பணையம் வைக்கலாமா? உங்களை சுத்தி நடக்கிறத கவனிங்க. உங்க மேல இருக்கிற ஆசையால தான் பூமி தன்னோட புவியீர்ப்பு விசைய செலுத்தி உங்களை தன்னோட வச்சிட்டு இருக்குது. சூரியன்ல இருந்து குறிப்பிட்ட தூரத்துல தனக்கான பாதையை அமைச்சுக்கிட்டு இந்த பூமி வலம் வருது. அந்த பாதையிலிருந்து அது விலகிடாம மையத்துல இருக்கிற சூரியன் ஆசையோட இழுத்து பிடிச்சிட்டு இருக்குது. என்னைக்காவது சூரியனுக்கு தன் கோள்கள் மீது ஆசை போயிட்டா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்க. புரியுதா? ஆமா, ஆசை இல்லாட்டி இந்த பிரபஞ்சமே இல்ல. அப்புறம் ஏன் உங்க ஆசைய மட்டும் நீங்க சுருக்கிக்கிறீங்க? உங்க கற்பனைக்கு எட்டிய எல்லைகள் வர உங்க ஆசை விரிந்து மிக மிக பெரிசாவே இருக்கட்டுமே. நட்சத்திரங்களை குறி வச்சாதான் கூரை வரைக்குமாது உங்க அம்பு போகும். ஐயோ, அவ்ளோ பெரிய ஆசைலாம் கூடாதுன்னு வில்ல தாழ்த்திக்கிட்டே வந்தா அம்பு உங்க பாதங்களோட விரல்களைத்தான் கிள்ளி எறியும். நீங்க இத கவனிக்கணும். பேராசைப்படுங்க அப்படின்னு நான் சொல்லல, உங்க ஆசை பெருசா இருக்கட்டும்னு தான் சொல்றேன். ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒருமுறை சங்கரன் பிள்ளை ரயில்ல பயணம் செஞ்சுட்டு இருந்தாரு. ரயில் எந்த ஸ்டேஷன்ல நின்னாலும் சங்கரன் பிள்ளை இறங்கிடுவாரு. இறங்கிய இடத்துலயே நிப்பாரு. வண்டி புறப்படுறப்போ ஏறிப்பாரு. சின்ன ஸ்டேஷன் பெரிய ஸ்டேஷன் எதுவும் இல்ல. 2 நிமிஷம் நிற்கும் ஸ்டேஷன்ல கூட இறங்கி ஏறுவார். எதிர்ல உட்கார்ந்திருந்த பயணிக்கு சஸ்பென்ஸ் தாங்கல. உங்களை பார்த்த ரொம்ப களைப்பா இருக்கே, உங்களோட வந்தவங்க யாராவது காணாம போயிட்டாங்களா? இல்லனா புத்தகம் தண்ணி ஏதாவது வாங்கணுமா? எதுக்காக இப்படி இறங்கி இறங்கி ஏறிட்டு இருக்கிறீங்க? சங்கரன் பிள்ளை தலைய பலமா ஆட்டினார். அப்படிலாம் இல்லைங்க, சமீபத்துல எனக்கு பைபாஸ் சர்ஜரி நடந்தது. நீண்ட தூர பயணங்கள் கூடாதுன்னு என் டாக்டர் சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்த பயணத்தை குட்டி குட்டி பயணங்களா மாற்றிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு நம்ம சங்கரன் பிள்ளை. எல்லாத்துக்கும் ஆசைப்படுன்னு Sadhguru வே சொல்லிட்டாருன்னு அந்த வார்த்தைகளை மட்டுமே எடுத்துக்கிட்டு நீங்க ஆசைப்பட ஆரம்பிச்சா சங்கரன் பிள்ளை டாக்டரை புரிஞ்சுக்கிட்டது மாதிரி ஆயிடும். அப்படின்னா எது ஆசை, எது பேராசை? ஒருத்தருக்கு ஆசைன்னு தோன்றுவது இன்னொருத்தருக்கு பேராசையா தோன்றும்.
பைக் வச்சிருக்கிறவரு கார் வாங்க நினைச்சா அத ஆசம்பிங்க. அதையே பிளாட்ஃபாரத்துல படுத்திருக்கிறவர் சொன்னா அது பேராசம்பிங்க. ஒப்பிட்டு பார்த்து பெருமூச்சு விடும் குணம் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் இந்த குழப்பம் தீராது. உண்மையிலேயே உங்க ஆசை எங்க தன்னோட வேர்களை ஊன்றி இருக்குன்னு நீங்க பார்க்கணும். பாட்டிகள் கதை சொல்றப்பெல்லாம் கவனிச்சிருப்பீங்களே, ஒரு ராஜகுமாரன் தன்னை எதிர்ப்பவர்களோட கடுமையா போராடி ஜெயித்து 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி இன்னும் என்னென்னவோ சாகசமெல்லாம் செஞ்சு அழகான ராஜகுமாரிய சிறை மீட்டு வருவான். அப்புறம் அவங்க சந்தோஷமா வாழ்ந்தாங்கன்னு பாட்டி சொல்லி முடிப்பாங்க. சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சுட்டா காரியம் முடிஞ்சது, அப்புறம் போராட்டம் இல்ல. ஆனா எது சந்தோஷம்? கல்யாணமானா சந்தோஷம்னு நினைச்சுக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் குழந்தைகள் பிறந்தாதான் வாழ்க்கை முழுமை பெறும், அதுதான் சந்தோஷம்னு நினைச்சீங்க. குழந்தைகளும் பிறந்தாங்க. ஆனா இன்னைக்கு என் நிம்மதி போனதுக்கே அவங்கதான் காரணம்னு மனசு உடைஞ்சு அழறீங்க. கோடி ரூபாய் கிடைச்ச சந்தோஷம்னு சொல்றீங்க. கிடைச்சிடுச்சு. ஆனா அதை அனுபவிக்க நேரம் இல்லாம பிரெட் துண்டுகளை கடிச்சுக்கிட்டே அடுத்த பிசினஸ் வெற்றிக்காக கார்ல டென்ஷனோட கம்ப்யூட்டரை தட்டிக்கிட்டே பயணம் செய்றீங்க. அமைச்சர் பதவி கிடைச்சா சந்தோஷம்னு நினைக்கிறீங்க. கிடைச்சதுக்கு அப்புறமா எப்போ நாற்காலி பறி போகும், எப்போ வாரண்டோட போலீஸ் வந்து கதவை தட்டும், எப்போ எதிரி கையால அரிவாள் வீசப்படும்னு உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு அலையறீங்க. இப்படித்தான் சங்கரன் பிள்ளையும் ஒரு முறை மாட்டிக்கிட்டாரு. நிறைய சலுகைகள் கிடைக்கும்னு சொன்னாங்களேன்னு சங்கரன் பிள்ளை ராணுவத்துல சேர்ந்தாரு. தவறுதலா 2 நம்பர் சிறிய அளவு பூட்ஸுகள் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. தினமும் அதுக்குள்ள கால்களை நுழைக்கிறப்போ விரல்கள் எல்லாம் ஒண்ணு மீது ஒண்ணு ஏறிக்கும். நாள் பூராவும் அந்த சிறிய பூட்ஸுகளை கழற்றாம அவர் பாதங்கள் வலியில தவிக்கும். வேதனை தாங்காம சங்கரன் பிள்ளை ஊருக்கெல்லாம் சாபம் கொடுத்துட்டு இருப்பாரு. அதிகாரிகள்கிட்ட விஷயத்த சொன்னா உடனே சரியான அளவு பூட்ஸுகளை கொடுப்பாங்களே நண்பா, ஏன் இப்படி அவஸ்தைப்படுற அப்படின்னு சக சிப்பாய் கேட்டார். சங்கரன் பிள்ளைகிட்ட இருந்து கடுப்பா பதில் வந்தது. நீதான் பாக்குறியே, தினந்தோறும் எவ்ளோ கடுமையான பயிற்சிகள், எலும்பெல்லாம் இத்து போகிற அளவுக்கு அடுத்தடுத்து வேலை, எதுலயாவது சந்தோஷம் இருக்கா? ராத்திரி இந்த பூட்ஸ கழட்டி போட்டதும் அப்பாடா அப்படின்னு எப்பேற்பட்ட சந்தோஷம் எனக்கு கிடைக்குது தெரியுமா? ராணுவத்துல சேர்ந்ததுல இருந்து எனக்கு கிடைக்கிற அந்த ஒரே ஒரு சந்தோஷத்தையும் நீ என்னை இழக்கச் சொல்றியா அப்படின்னு கேட்டாரு சங்கரன் பிள்ளை.
நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, சங்கரன் பிள்ளை மாதிரி சந்தோஷத்தையே பணயம் வச்சுட்டு எப்படா பூட்ஸ கழட்டுவோன்னு உங்களுக்கும் தவிப்பு வந்திருக்குதானே, இல்லையா? சந்தோஷமா வாழணும் அப்படிங்கறதான் உங்களுடைய அத்தனை ஆசைகளுக்கும் அடியில புதைந்திருக்கிற உண்மை. நீங்க கேட்டது கிடைச்சிடுது. ஆனா எதுக்காக கேட்டீங்களோ அந்த சந்தோஷம் மட்டும் கிடைக்கிறதில்ல. ஏன் இப்படி? எங்க தவறு நடந்துச்சு? அடுத்த பகுதியில்.